வணக்கம். முருகன் என்றால் ஆறு ஆதாரம், ஆறு முகம் அல்லவா, ஆறு படை வீடு அல்லவா? ஆறு ஆதாரம்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அனாகதம், விசுத்தி, ஆக்ஞா. இந்த ஆறு ஆதாரங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு வடிவம்தான் முருகக் கடவுள். எனவே ஆறு படை வீடுகளை வழிபடுதல் என்பது ஆறு ஆதாரங்களை சென்று அணுகுவது, அந்த இடத்தை தியானிப்பது. ஆறு ஆதாரங்கள் என்பது உடலளவில் நம்முடைய மூலாதாரத்திலிருந்து சிரசு வரை ஆறு ஆதாரங்களும் சொல்லப்பெறுகின்றது. சிரசுக்கு மேலாகவே ஆறு ஆதாரம் ஒரு இடத்தில் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலும் ஆறு ஆதாரங்கள் குறிப்பிடப்படுகின்றது. எனவே முருகப்பெருமான் என்பவர் ஆறு தலைகளை உடையவர், ஆறு படை வீடுகளை உடையவர், ஆறு ஆதாரங்களை உடையவர். எனவே முருகப்பெருமானை நீங்கள் காணும் போதெல்லாம் ஆறு ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு காண வேண்டும். இதுவே முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு, இதுவே முருகப்பெருமானுடைய உண்மை கோலத்தை காண்பதற்கு மிக எளிய வழி. நன்றி.